இப்போது குஜராத்தில் நம்ம லோடு இறக்கிட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணணும். காலையில் இப்போ விடிஞ்சு லோடு இறக்கி முடிச்சுட்டு வாட்டர் வாஷ் பண்ணுற இடத்துக்கு கிட்ட போய்கிட்டு இருக்கோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா தொட்டி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம அந்த கலர்லாம் அடுத்த லோடில் ஓட்டுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வாட்டர் வாஷ் பண்ணதுமே அடுத்து நம்ம லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு பயணிச்சிருவோம். வாங்க போகலாம்.
அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக குஜராத்திலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னா லோடு ஏற்ற போகிறோம். குஜராத்தில் தான் இருக்கோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வண்டிக்கு வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு நல்லா க்ளீனாக கழுவிட்டு நம்ம அடுத்த லோடு ஏற்ற போக போகிறோம். என்ன லோடு ஏற்றுறோம், எங்கே எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம போக போக பார்ப்போம். சரி நண்பர்களே, இந்த குஜராத் டு தமிழ்நாடு இந்த ட்ரிப்பில் நம்ம ஜாலியாக பயணிக்க போகிறோம். சரி வாங்க. நம்ம அடுத்து நம்ம லோடு ஏற்ற போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்திரி தாங்க ஏற்ற போகிறோம். முந்திரி தெரியுதுங்களா? முந்திரி லோடு தான் ஏற்ற போகிறோம். எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு ஏற்றி முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது எந்த நாட்டிலேருந்து வருதுன்னு தெரில. நம்ம நாட்டிலேயே பற்றாக்குறை தான் நினைக்கிறேன் முந்திரி. வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. நம்ம ஏற்ற வந்த முந்திரி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதுதான் ஏற்ற போகிற முந்திரி. குடோனில் இறக்கி வச்சுருக்குறாங்க, அதுதான் ஏற்ற போகிறோம். லோடு ஏற்ற வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாத்திரம்லாம் வெளியே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி லோடு பார்த்திங்கன்னா ஏற்றி முடியாது, நாளைக்கு தான் ஏற்றி முடிச்சு பில்லு வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பார்ப்போம், வெளியே சமைச்சு அப்புறம் உள்ளே கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வேர் ஹவுஸ் இது உள்ளே வந்து நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் அது இது நிறைய இருக்குது. அதனால் உள்ளே சமைக்கக்கூடாது, அது நமக்கே நல்லா தெரியுது. சரி ஓகே, வெளியே கொண்டு வந்து சமைச்சிக்கிட்டு உள்ளே கொண்டு போய்க்கலாம். சரி வாங்க. களைக்கொட்டை இடிக்கணுமா? இதுதான் சமைக்கிறதுக்கான எல்லாம் நடந்துட்டு இன்னும் லோடு ஏற்றி முடியல. சமைச்சு முடிச்சுட்டு வெளியே உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். நல்லா அட்டை இருந்தது எடுத்துகிட்டு வந்து போட்டு உட்காந்துருந்தோம். அதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஆகட்டும் ஆகட்டும். கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம், டைம் எவ்வளோன்னு பார்க்கலாம். 7:15 ஆகுது. இப்போதான் இன்னும் சமைச்சு முடியல. இப்போதான் குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வெளியே பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் எடுத்துகிட்டு வரல, லோடு ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. சமைச்சு வண்டியில் கொண்டு போய் வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். இது போல் வெளியில் வச்சு சமைச்சது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆ ठीक है।
அந்த வழியில் பார்த்தீங்கன்னா போக முடியாது, கீழே வந்து இடிக்குது, பம்பர் இடிக்குது. அதனால் வந்து டூ வீலரில் போயிட்டு வேறு வழியை பார்த்துட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டே லோடு ஏற்றி நிப்பாட்டியிருந்தோம். இன்றைக்கி காலையில் எடை போடுறதுக்காக போயிருந்தோம். எடை போட்டுக்கிட்டு நம்ம வந்து நிப்பாட்டியிருக்கோம். இன்றைக்கி கம்ப்ளீட்டாக லோடு ஆகவே இல்லை. சரி, நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு வழி காட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் ஒருத்தர் உட்கார வச்சுட்டு போயிட்டு வழி காட்டிட்டு கொண்டு வந்து விட்டார். இந்த நாங்கள் போன வழியில் என்னென்னா பம்பர் கீழே முட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ பள்ளம். அந்த சின்ன பள்ளத்தில் நம்ம போய் ஏறும்போது என்ன ஆகுதுன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பம்பர் வந்து நல்லா மண்ணில் முட்டிக்குது. சரி, ரிவேர்ஸ் பண்ணிட்டோம், வேறு வழியில் போய் எடை போட்டு வந்துருக்குறோம். சரி, நாளைக்கு பார்ப்போம்.
இன்றைக்கி இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள் நம்மளது லோடு ஏற்றி நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா, இருக்கா லோடு ஏற்றிருக்கா? இன்னும் ரெண்டு வண்டி லோடு ஏற்றலை, அது நாளைக்கு தான் ஏற்றி முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நேற்றே லோடு ஏற்றி தார்ப்பை போட்டு கட்டி நிப்பாட்டியிருந்தோம். இப்போ திருப்பியும் அவுத்து லோடு இதில் இன்னும் கொஞ்சம் போடணும் அப்படின்றதுக்காக அவுத்தோம். இன்னும் அந்த வண்டி லோடு ஏற்றி அதில் மூட்டைகளை எடுத்து போட்டு, ஏன்னா ஹைட் அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் 80 கிலோ வருது ஒரு மூட்டை. இப்போ எங்கள் கம்பெனி வண்டியில் ஏற்றி இப்போ அந்த வண்டி மேலேருந்து எடுத்து எங்கள் வண்டியில் போடுவாங்க. சரி போடட்டும். சரி, இப்போ நைட்டில் எப்படியும் போட போகிறதில்ல மூட்டையை எடுத்து, அதனால் தார்பை போட்டு கட்டிட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான் வெளியவே. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நண்பர்களே, நாளைக்கு ஏற்றிடுவோன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அப்படி தான் இன்றைக்கி முழுசாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் முடியல. ஏன்னா ஆளுங்க லோடு ஏற்றக்கூடிய ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஏற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. சரி பார்ப்போம்.
அதான் செக் பண்ணிட்டு வேறு எப்படி ஆயில் குறையும்? அவங்க தான் செக் பண்ணி தான் விடுதாங்க. நம்ம எடுத்த பிடிக்க போகிறவங்கள போய்
இருந்தாலும் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது தானே.
அது நம்ம பார்க்க கடமை பார்க்கணும்.
இங்க பாருங்க, இவ்வளோ அதான் சாஞ்சி நிற்குதுன்னா இதே கணக்கு தானையா?
அதே தான் எனக்கு இருக்குது, எனக்கும் அதே தான் இருக்குது, இதே தான் இருக்குது.
நான் லாஸ்ட் டைம் செக் பண்ணல, இப்படி இருந்துச்சு.
இப்போ இருந்துச்சுல உங்கள் அதே அளவு தான் எனக்கு இருக்குது.
வண்டி திருப்பி நிப்பாட்டுறானா, வெயில் அடிக்குது. வண்டி திருப்பி நிப்பாட்டுவோம். காலையில் இன்ஜின் ஆயிலெலாம் செக் பண்ணிவிட்டு சமைக்கலான்னு சொல்லி பார்த்தா பயங்கரமான வெயில் அடிக்குது. நான் வண்டி திருப்பிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வண்டி ரிவேர்ஸ் ஹார்ன் போடுறதுமே காதே அடைக்குது. ஐயோ அப்பா, ஆளுங்க ஒரு பக்கம் சரியான சவுண்டு.
சும்மா சவுண்டு சரியா, ஐயோ ரெண்டு வண்டி ரிவேஸ் ஹாரன் போட்டுக்கிட்டு வருது. டீ குடிக்கலான்னு கடைக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு மொத்த டீயும் குடிச்சிட்டு மொத்தம் நம்ம தலையில் கட்டிடுறது. அது ஒரு நம்ம ஆளுங்கிட்ட அப்படி செஞ்சிட்டாங்க. இன்னும் லோடு ஏற்றி முடியலைங்க. தண்ணி சமைக்கிறது தண்ணி பிடிச்சிட்டு வரனா கூட ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. எந்த வண்டியும் வர்றதில்லை. இன்னும் 2 வண்டி ஏற்ற வேண்டியது இருக்குது. எங்களுது ஏற்றி நிப்பாட்டி இன்னும் எங்களுக்கு லோடு ஏற்ற வேண்டியது இருக்குது. எங்களுக்கே அது போடாமல் நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. பார்ப்போம், ஆகிடும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இன்றைக்கி 3வது நாள் ஆக போகுது. வண்டி காலையில் நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி நிப்பாட்டுறது, விடிஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தது மாதிரி நிப்பாட்டுறது. ஏன்னா வெயில் மாற்றி மாற்றி அடிக்குது. என்ன பண்ணுற? இது உடையிறதுக்கு வந்து காரணமே கிராக் இருக்கிறதுனால தான்.
மேலே.
கிராக் இருந்திருக்க மாட்டேங்குதுண்ணா லைட்டாக.
ஆமாம்,
ஆனால் இது ரொம்ப இடைஞ்சல் தானா. ரன்னிங்கில் உடஞ்சிருச்சுன்னா அப்படியே டயர் முறிக்கும்.
ஃப்ரெண்டு இதாவது சேண்டு மனாச்சும் பரவாயில்ல, இறக்கிட்டு ஓட்டுறோம்ல.
இறக்கிட்டு ஓட்டித்தானே ஆகணும், இறக்கிட்டு ஓட்டித்தான் ஆகணும். இது போல் நடக்கிறதெல்லாம் சகஜம் தான். என்ன பண்ணுறது?
சொல்கிற கேளு, முதல்ல இறக்கிட்டு ஓடாமல் இருந்தாங்களா, அப்படியே இருந்தது.
கிராக் ஆகிட்டு இந்த இடத்துல நல்லாவே தெரியுது. கிராக் ஆகி இந்த இடம் தான் உடஞ்சிருக்குது.
ஆ ஆ வர ரோட்டில் பைபாஸ்லாம் வருது, அதான் கடமட கடமடா வருது.
இங்கே தாங்கியிருக்கு பாரு. இது போல் வழியில் நடந்துருச்சுன்னு வையேன், டயர் அப்படியே முறுக்கிட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போகணும்னா ரொம்ப ரிஸ்க்குண்ணா அது.
டயர் இழுத்துட்டு போகிறது எல்லாமே கேம் ஹவுஸ்லாம் எல்லாம் கட்டாயிரும்.
ஆமாம், நம்ம லோடை ஏற்றும் போது என்ன
ரொம்ப மேலே தரா
மேலே ஏற்றுனாதான் பூரா துணியும் சுத்த முடியும்.
ஆயிடுச்சுன்னா, மூட்டையை கொஞ்சம் நவுத்தி போட்டுக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் வந்து கால் அண்ணனுக்கு வந்து லைட்டாக ஃப்ராக்சர் மாதிரி ஆயிடுச்சு. அது என்னடான்னா வீக்கம் ஏறிடுச்சு கால். எப்படி இருக்குது இப்போ? ஏதோ ஓரளவு பரவாயில்லையா?
வலி, இந்த கொதிங்கால தான் வலி இருக்குது.
என்ன பண்ணுற, அது சுற்றினா சரியாக போயிருன்னு நினைக்கிறேன். அதனால தான் மெடிக்கலுக்கு போயிட்டு இதை வாங்கிட்டு வந்தோம். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. இந்த பேண்டேஜ் மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்லன்றதோட பார்த்துருக்கேன், ஆனால் அதை பயன்படுத்தினதில்லை. இது வந்து நிறைய பேர் சும்மா தான் கட்டிக்கிட்டு திரும்புகிறாங்க காலில் கையில் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். இந்த கபடி பிளேயர்லாம் இப்படி விரல சுற்றிட்டு இருப்பாங்களே அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் தெரியுது இது ஒரு ஒரு வலிக்காக போடக்கூடிய அந்த பேண்டேஜ்னு. ஏன்னா அண்ணன் ஒரு கருத்து சொன்னார், அது என் ஆள் மனசில் டச் ஆச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்லுவார். நான் சொன்னேன் அந்த விஷயத்த.
எந்த விஷயம்?
அதுதானே டிரைவர் வேலையை வந்து நம்ம வண்டிக்கு வரோன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாராவது சொல்லிக் கொடுக்க ஆள் இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கற்றுக்கிறது ஈஸி தான்.
ஆனால் கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி தான்.
அண்ணன் அதுக்கு மேலே அவர்
ஆனால் அது பின் விளைவுகள் ரொம்ப அதிகம். ஏகப்பட்ட விளைவுகளை சந்திக்கிற வேண்டியது தான். ரோட்டில் போகிறவங்க முத கொண்டு அம்மா உங்கள் அம்மா அம்மா எல்லா வார்த்தையும் உழுவோம்.
எல்லா வார்த்தையும் கேட்டு தான் பயணிக்கணும்.
ஆமாம், சாதிக்கணும். அதுக்கு தான் டிரைவருங்கிறது. நம்ம சர்வதானே போனால் டிரைவர் பைய பூரா அள்ளிட்டு வருவான், பெட்டி பூரா அள்ளிட்டு வருவான்.
அது நம்ம ஊரில் வந்து காலங்காலமாக சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குதுண்ணா, அவனுக்கு என்னப்பா டிரைவர் ஒரு பையை தூக்கிட்டு போனான்னா கூட பைரப்போ பணத்தை எடுத்துகிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
இங்கே வந்து பெண்டு நிமிந்தி போகிறவங்களுக்கு தான் தெரியுது. அவங்களுக்கு என்ன வாயில் ஈஸியாக சொல்லிடுறாங்க.
ஒரு
இங்கே வந்து நம்மளுக்கு தான் தெரியும் அந்த வலி என்னன்னு.
அதையும் பார்த்துக்க.
ஆ
கால் வலி எப்படின்னா இருக்குது? ஓரளவுக்கு சுமாராக இருக்காண்ணா?
மாத்திரை போட்டு
என்ன அந்த மூட்டை எடுத்து போட்டதுனால அப்படி ஆயிடுச்சா?
ஆமாம்,
அது அவங்களே அங்கே லோடு எடுத்து போகிறாங்களே கூலிக்காரங்க, அவங்ககிட்டே சொல்லியிருந்தீங்க.
எங்கே ஹிந்திக்காரன்ட்டு அழுவே முடியல நம்மளால்.
பாவிங்களா, சொன்னீங்களா நீங்கள்?
எல்லாம் சொல்லியாச்சு.
தலை ஒன் டைம் தான் செருப்பு போடாமல் நடந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது மறுபடியும், அதையும் பார்த்துக்க.
புரியல.
செருப்பு போடாமல் நடக்காதுன்னா என்ன, மண் அதெல்லாம் ஒட்டும், அப்புறம் திருப்பி யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. செருப்பு போட்டுக்கிட்டு நட.
போட்டோம்னா கொஞ்சம் அப்படியே சுற்றி இழுக்கிறா, வீட்டில் ஒட்ட மாட்டேங்குது.
இந்த லோடு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை கோணையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த லோடு ஏற்றுற ஆளுங்கிட்ட அண்ணன் போய் சொன்னார்.
இழுத்து அப்படியே
அவங்க என்னடான்னா அது காதிலே வாங்கிக்கல ஹிந்திக்காரங்க. அதுக்கப்புறம் இவரே ஏறி பார்த்தீங்கன்னா அந்த மூட்டை எடுத்து போடும்போது கால் கொஞ்சம் ஸ்லிப்பாச்சு. அதனால் இப்போ எவ்வளோ வலி பாருங்க. ஐயோ கடவுளே, நான் உங்கள் பேச அவங்க கேட்டாங்க.
இன்றைக்கி மூணாவது நாள், இன்றைக்குமே லோடு ஆகாது. ஏன்னா 2 வண்டி தான் லோடு ஏற்றிருக்காங்க. இன்னொரு வண்டி ஏற்றி 3 வண்டிக்கும் சேர்த்தி தான் பில் தருவேன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, யார்கிட்ட கற்றுனாலும் யாரும் காதிலே வாங்கிக்க மாட்டேன்றாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இப்போ அந்த வண்டி ரெண்டாவது வண்டி லோடு ஏற்றி முடிய போது எடையை போட்டு வந்து தார்ப்பை கட்டி வெளியே நிப்பாட்ட வேண்டியது தான். சரி நண்பர்களே, இப்படியே அந்த வண்டி பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அவங்ககிட்ட ஹிந்திக்காரங்கிட்ட உரையாடிக்கிட்டு சரி ஓகே பார்த்துக்கலாம். இன்றைக்கி லோடு ஏற்றி 3 வண்டி ஏற்றி முடிச்சிருவாங்க நைட்டுக்குள்ளே நினைக்கிறேன். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் 3 நாளாக. அது எதுவுமே நினச்சதெல்லாம் நடக்கலை. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. சரி ஓகே பாய் நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.